பொல்லாங்கனை ஜெயிப்பாய், பயப்படாதே. ஒன்று யோவான் இரண்டு பதினான்கு. பிதாக்களே, ஆதி முதல் இருக்கிறவரை நீங்கள் அறிந்திருக்கிறதினால் உங்களுக்கு எழுதியிருக்கிறேன். வாலிபரே, நீங்கள் பலவான்களாய் இருக்கிறதுனாலும் தேவ வசனம் உங்களில் நிலைத்திருக்கிறதுனாலும் நீங்கள் பொல்லாங்கனை ஜெயித்ததினாலும் உங்களுக்கு எழுதியிருக்கிறேன். பொல்லாங்கன் யார் என்றால் பிசாசு. பொல்லாங்கனை ஜெயிக்கவே முடியாது என்று எங்கும் சொல்லப்படவில்லை. பொல்லாங்கன் இதற்கு முன்பு பல முறை தோற்கடிக்கப்பட்டிருக்கிறான். முதலாவது அவன் இயேசு கிறிஸ்துவினால் தோற்கடிக்கப்பட்டான். பின்பு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி தேவ வசனத்தில் நிலைத்திருந்த எல்லோருமே பொல்லாங்கனை ஜெயித்திருக்கிறார்கள். இங்கு யோவான் ஒரு கூட்ட வாலிபர்களை பார்த்துதான் இவ்வாறு சொல்கிறார். அவர்கள் தேவ வசனத்தில் நிலைத்திருந்தார்கள் என்றும் பொல்லாங்கனை ஜெயித்தார்கள் என்றும் அதனால்தான் அவர்களுக்காக எழுதுவதாகவும் சொல்கிறார். இன்றும் நமது மத்தியில் பொல்லாங்கனை ஜெயித்த ஆயிரக்கணக்கான வாலிபர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். இவர்கள் மற்ற வாலிபர்களைப் போல பாவ சேற்றில் விழுவதில்லை. இவர்கள் பாவம் செய்யாமல் பொல்லாங்கனுக்கு எதிராக போராடுகிறார்கள். அதுவும் வேத வசனங்களை கொண்டு போராடுகிறார்கள். அதனால் எளிதாக அவனை ஜெயங்கொள்கிறார்கள். தேவனுடைய வசனங்கள் உண்மையிலேயே பொல்லாங்கனை வெல்வதற்கான ஒரு வல்லமையான ஆயுதமாக இருக்கிறது. எந்த வாலிபரெல்லாம் அந்த ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாகவே பொல்லாங்கனை வீழ்த்தி விடுவார்கள். யாரெல்லாம் அந்த ஆயுதத்தை தூக்காமல் பலவீனமாக காணப்படுகிறார்களோ அவர்களை பொல்லாங்கனான பிசாசு எளிதாக தாக்கிவிடுவான். அவர்களை எளிதாக பாவ குழிக்குள் தள்ளிவிடுவான். இளைஞர்கள் மட்டுமல்ல, இந்த வசனத்தில் பிதாக்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ள முதியோர்களுக்கும் இதுதான் ஆயுதம். இந்த ஆயுதத்தை ஜனங்கள் மத்தியிலிருந்து முற்றிலும் அகற்றி போட்டுவிடும் போட்டுவிடும்படியாகத்தான் பிசாசானவன் மிகவும் போராடினான். சபைக்குள்ளே வேத வசனங்களை தியானிக்க முடியாதபடி பல சடங்காச்சாரங்களை கொண்டு வந்தான். ஜனங்களை வேத வசனங்களிலிருந்து திசை திருப்பினான். ஆனாலும் எக்காலத்திலும் துருபிடிக்காத அந்த வல்லமையுள்ள ஆயுதத்தை தேவன் பாதுகாத்து வந்தார். இன்று நமது கைகளில் தந்திருக்கிறார். அதில் நிலைத்திருந்து ஒவ்வொரு நாளும் பொல்லாங்கனான பிசாசை வென்று கொண்டே இருப்போம். உங்களிடம் பொல்லாங்கன் பொல்லாத விதமாக போராடி கொண்டிருக்கிறானா? பயப்படாதிருங்கள். வேத வசனங்களில் நிலைத்திருங்கள். அவனுடைய பொல்லாப்பு நீடிக்காது. நீங்களே இறுதியில் ஜெயிப்பீர்கள். வேத வசனமே உங்களுக்கு அந்த வெற்றியை பெற்றுத்தரும். ஜெயமுள்ளவர்களாக வாழ்வீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.